வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் நாற்பத்தி ஒன்பது. திருமணத்திற்கு பின் தன் மனைவியை வசதியாக வைத்துக் கொள்ள முடியவில்லையே என்ற வருத்தம் அருட்தந்தைக்கு இருந்திருக்கிறது. அது எத்தனை அழகா சொல்றாரு பாருங்க. ஒரு சாதாரண மனிதன் சபலம் கொள்வது போல நானும் கொள்வதுண்டு. ஆயினும் அவள் சோர்வோ சலிப்போ குறையோ வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. இரவு பகலாக என்னுடன் பொருள் துறையை வளமாக்குவதில் நன்கு உழைத்தாள். எளிய வாழ்க்கை நடத்தினோம். ஆயினும் எனக்கு அவள் பெருநிதி, அவளுக்கு நான் ஒரு ஒப்பற்ற நிதி. இந்த மனோநிலையில் நாங்கள் எல்லாம் உடையவர்களாக எல்லோருக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை நன்கு ஆற்றி வாழ்ந்து வந்தோம். எனக்கு வயது இருபத்தேழு. அப்போது ஒரு முடிவு எனக்கு ஏற்பட்டது. கூடுவாஞ்சேரிக்கு குடி போய்விட வேண்டும். கிராம வாழ்வில் செலவு குறையும். சீசன் டிக்கெட் அப்போது மாதம் ஒன்பது ரூபாய்தான். அதற்கு கூடுவாஞ்சேரியில் இருந்து இரண்டு படி பால் வாங்கி வந்து சென்னையில் எந்த ஓட்டலில் ஆகிலும் கொடுத்து விட்டால் ரூ பதினைந்து கிடைக்கும். அதனால் ரயில் வண்டி செலவும் தள்ளி போகும் என்று ஒரு நினைவு தோன்றியது. போஸ்டல் ஆடிட் ஆபீஸில் ஒரு கேன்டீன் இருந்தது. இதன் செயலாளரை அணுகி என் விருப்பத்தை தெரிவித்து நாள்தோறும் இரண்டு படி பால் என்னிடம் விலைக்கு வாங்கி கொள்ளும்படி கேட்டேன். அவர் அன்போடும் மகிழ்ச்சியோடும் எனக்கு அத்தகைய உதவியை செய்வதாக கூறினார். நான் மட்டும் ஒரு மாதத்திற்கு ரயில் பிரயாண சீசன் டிக்கெட் வாங்கி கொண்டேன். கூடுவாஞ்சேரியில் இருந்த எனது மற்றொரு அக்காள் வீட்டில் இரவில் தங்கி காலையில் இரண்டு படி பால் எடுத்துக்கொண்டு எழும்பூர் வந்து அங்கிருந்து ஒரு மைல் தொலைவில் உள்ள ஆபீஸுக்கு நடந்து வருவேன். என் கணக்குப்படி நாள்தோறும் எட்டு அணா கிடைத்தது.
பால் நன்றாக இருப்பதையும் கூடுவாஞ்சேரி பாலில் போட்ட காப்பி மிகவும் சுவையாக இருப்பதையும் கண்டு மேலும் நான்கு படி ஆர்டர் கொடுத்தார்கள். அடுத்த மாதம் எனது குடும்பத்தை கூடுவாஞ்சேரிக்கு அழைத்து வந்து விட்டேன். மாதம் ரூ ஒன்றரைக்கு ஒரு முழு வீடு வாடகைக்கு கிடைத்தது. பல விடங்களில் ஓட்டைகள் தான் என்றாலும் அதுவே எங்களுக்கு அச்சமயம் மேலாக இருந்தது. மாதம் ரூ ஐம்பது வீதம் பால் விற்பதில் கிடைத்தது. பாருங்க, அருட்தந்தை கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம், கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக சேர்ந்து உழைக்கிறார்கள் குடும்பத்தின் பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கு. இருவருமே ஒருவரை ஒருவர் உயர்வாக மதித்தார்கள். அது மிக மிக முக்கியம். கணவன் மனைவி உறவில் ஒருவரை ஒருவர் மதிக்கும் பொழுதுதான் நேசிப்பது இயல்பாகும். அது மட்டும் இல்லை, இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மதித்ததோடு மற்றவர்களுக்கு, குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் சிறப்பாக செய்து கொண்டே வந்தார்கள். அதே போல அருட்தந்தையை நம்ம வாழ்க்கை விளக்கம் முழுக்க பார்த்து கொண்டே வருகிறோம். ஒன்றினால் ஒன்று கெடாமல் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்ததை அவர் எப்படி கடைபிடிக்கிறார்னு பாருங்க. சின்ன வயசுல பிரைவேட் டியூஷன் படிக்கணும்னு முடிவு பண்ணதுமே சாப்பிடுறது நிறுத்திட்டாரு, பணம் சேர்த்த தொடங்கிட்டாரு. அம்மா அப்பா கிட்ட அப்புறம் அனுமதி வாங்குறார். அதே போல டியூஷன் போக ஆரம்பிச்சதும் கூட தான் நெசவு நெய்வதில் குறை வந்து விடக் கூடாதே என்று காலையில் சீக்கிரமாகவே வேலையை தொடங்குகிறார். அது மட்டுமன்று, பிள்ளையார் வழிபாடு நடத்தணும்னு முடிவு பண்ண பொழுதும் அப்படிதான், அதிகாலையிலேயே அஞ்சு மணிக்குள்ள இவர் நாலு மணிக்கு எழுந்து அந்த குளிர்ல கூடுவாஞ்சேரி குளத்துல குளிச்சுட்டு இறை வழிபாட்டை முடித்து கொண்டு அஞ்சு மணிக்கெல்லாம் நெசவு நெய்வதற்கு வந்து உட்கார்ந்து விடுறார். அப்ப ஒன்றினால் ஒன்று கெடாமல் கவனிச்சுக்கிறார். இங்கேயும் பாருங்க, கூடுவாஞ்சேரிக்கு குடி போகணும். அது இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கிறீங்க, எப்போ சிந்திச்சுக்கிட்டே இருக்காரு, என்ன செய்யலாம். ஓ, city life, cost of living அதிகம், கூடுவாஞ்சேரிக்கு போனா நம்ம வந்து போற செலவு இருக்கே, அதை எப்படி ஈடு கட்டுவது, உடனே யோசிக்கிறார். அதற்கு ரெண்டு படி பால் வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம். பாருங்க, எந்த ஒரு சிரமத்திற்கும் தயாராகவே இருக்கிறார். கூடுவாஞ்சேரியில இருந்து பால் எடுத்துட்டு வந்து ஒரு மைல் தூரம் நடந்து வர்றார்.
அது மட்டும் இல்ல, எண்ணம் தோன்றியும் தள்ளி போடுற வேலையே இல்லை. குடும்பத்தை கூட அப்புறம் அழைச்சிக்கலாம். முதல்ல இவர் போய் தங்கிட்டார் கூடுவாஞ்சேரியில இருக்க இன்னொரு அக்காள் வீட்டுல. அப்புறம் வீடெல்லாம் பார்த்ததன் பிறகு ஒரே மாசத்துல குடும்பத்தையும் அங்கே கொண்டு வந்து விடுகிறார். எனவே நாமும் கூட சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, சிந்திச்சதை செயல்படுத்தணும். அதே போல ஒன்றினால் ஒன்று கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நன்றி. வாழ்.